வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிவபெருமானின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் இருபத்தி இரண்டையும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். வந்திதனை கொள்வதே ஒக்கும் இவ்வாளரவின் சிந்தையது தெரிந்து காண்மினோ வந்தோர் இரா நீர் இருண்டனைய கண்டத்தீர் எங்கள் பிரான் நீர் உம் சென்னி பறை. இந்த பாடலின் பொருள், இரவு போல் கருத்த கண்டத்தை உடையீர், உன் உடலில் உள்ள பாம்பு தலையில் உள்ள நிலவை விழுங்கிவிடும் போன்று இருக்கின்றது, அதன் மனக்கருத்தை ஆராய்ந்து பாருங்கள் என்று சொல்லுகின்றார் காரைக்கால் அம்மையார். இதில் நயம்பட தனது கருத்தை தெரிவித்துள்ளார்.